அடுத்ததாக நீப்பு நூல் குறித்து பேச வடசென்னையில் விளிம்புநிலை மக்கள் சார்ந்து நிறைய போராட்டங்கள், அம்பேத்கரிய சிந்தனையில் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கிற இளம் போராளி தோழர் புளியந்தோப்பு மோகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
ஜெய்பீம். சொல்லாதீங்க, நான் சொல்றேங்க.
ஆட்டம் இப்பதான் கலக்கிட்டு.
என்ன பண்றது, வட இந்தியால இருந்து தென்னிந்தியா வரைக்கும்
ஐயா வால்யூம் கேக்குதுங்களா?
வால்யூம் கேக்குதா? ம்.
ஸ்பீக்கர் கேக்குதுங்களா?
ஜெய்பீம்.
மைக்.
பிறைமதி தோழர் வந்து எனக்கு எப்படி அறிமுகம்னா வந்தாரக்குடியான் மூலியமா தான் அணி அறிமுகம். அவர் எழுத்தாளர், கலை விமர்சகர் இந் இந்திரன் அவர் தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஒரு எழுத்தாளன் வந்து நேரடியாக அறிமுகமாகறதுக்கு முன்னாடி அவன் எழுத்து மூலம் மற்றவங்களுக்கு அறிமுகம் ஆயிடுவான்னு. அது மாதிரி அவர் எனக்கு எழுத்து மூலம் அறிமுகமானவர். ஒரு புக் ஃபேர்ல வந்து புக்கு கடையில் வேலை செஞ்சிருந்தேன், புலம் வெளியீடுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இருபது ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி. அப்போ சரி எதனா ரொம்ப டைம் பா ரொம்ப வெறுப்பாக இருக்குது, எதனா ஒரு புக் எடுத்து படிக்கலான்னு தான் வந்தாரங்குடியான்னு படித்தேன். நல்லா விறுவிறுன்னு டைம் பாஸ் ஆச்சு. ஆனால் உண்மையிலே ஒரு நல்ல கதை. இதில் இந்த சிறுகதை புத்தகம் வந்து எனக்கு வந்து புத்தகமாக தரல, இவங்க ப்ரூஃப் எல்லாம் பார்த்து வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அப்படிதான் இன்னைக்கு காலையில் கொடுத்தாங்க. காலையில் கொடுத்து சாயந்தரம் கூட்டத்துக்கு வந்து பேசிடுங்கன்னாங்க. படிச்சாச்சு. நான் ரமணி தோழர் மாதிரி உண்மையை சொல்ல மாட்டேன், படிச்சுட்டேன், உண்மையிலே படிச்சிட்டேன்.
இப்பதான் டவுட்டாவே இருக்கு.
இல்லை இல்லை, மீ படித்தேன், பேச்ச பேச்சாயி படித்தேன், மூன்றாவது குழந்தை படித்தேன், சொக்காரா படித்தேன். ஏன்னா அந்த தலைப்பே அப்படி இருக்கிறதுனால ஒரு மூணு நாள் கதை படிக்கல, ஆ ஆர்டரா வரல, இல்லை கலக்கி படிப்போன்னு.
அவ்வளவுதான் இருக்குது அந்த புக்ல.
ஆனால் வந்து ஒவ்வொரு கதைக்கும் வந்து ஒரு ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது. அது குறிப்பாக அந்த புயல், அந்த அவனது மலை, அதுக்கு ஒரு தொடர்பு இருந்தது. இதுல வந்து எடுத்த உடனே ஒரு கதையில வந்து ஆணவ கொலை, அது அதை பத்தி அதை அந்த சாதி மறுப்பு திருமணங்களை மையமிட்டு சொல்லுவாங்க. பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் சொல்லுவாரு, இந்த நாட்டுல வந்து சிலருக்கு மட்டும் பிறக்கும் போதே போராட்டம் திணிக்கப்படுதுன்னு. அதுல ஒருத்தர் இந்த நாட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்களுக்கு வந்து விரும்புறாங்களோ இல்லையோ அவங்க வாழ்க்கையே ஒரு போராட்டமா ஆயிடும். அது உழைக்கும் மக்களுக்கும் சொல்லலாம். இந்த கதையில வரக்கூடிய கதாபாத்திரங்கள் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் வந்து அவங்களுக்கு வந்து இதை அவங்க தேர்ந்தெடுக்கல, அந்த வாழ்க்கை அவங்களுக்கு அப்படியே அண அமைஞ்சிடுச்சு, அந்த போராட்ட வாழ்க்கை.
குறிப்பாக சொல்லணும்னா அந்த மூன்றாவது குழந்தை அந்த விஷயம் வந்து இப்போ நான் ரொம்ப சமீபத்தில் ஜீ தமிழில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று பார்த்தேன். இந்த மனமுறிவு பெற்ற பெண்கள் வெர்சஸ் அந்த மனமுறிவு பெற்ற ஆண்கள், யாரோட துயரம் ரொம்ப பெருசு. இந்த இந்த துயரங்களை கம்பேர் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. துயரம் துயரம் தான், அதில் லார்ஜ் என்ன, ஸ்மால் என்ன, எக்ஸ்ட்ரா லார்ஜ் என்ன. அதில் வந்து இந்த சமூகம் எவ்வளோ பெரிய ஒரு குற்ற சமூகமாக இருக்குது. இது ஒரு குற்ற சமூகம் இல்லையா? ஏன் இதை குற்ற சமூகம்னு சொல்கிறேன்னா, நம்ம ரொம்ப கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல், கொஞ்சம் கூட ஒரு மன வருத்தமே இல்லாமல், இதுதாங்க வழக்கம், இதுதாங்க எங்கள் மரபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும் திரளுக்கு எதிராக நம்ம ஒரு வன்முறையை ரொம்ப அது பல நியாயங்கள் சொல்லிக்கிட்டே அதை நம்ம செஞ்சுக்கிட்டே வரோம். அதில் அந்த ஆண்கள்லாம் பா பா பேசிகிட்டு இருந்தாங்க, அந்த பெண்கள். அதில் அந்த ஆவுடையப்பன் சொல்கிறாரு, நான் ரெண்டு பேரோட வழி என்னன்னு இந்த சமூகத்துக்கு சொல்லலான்னு பார்த்தா இது நிகழ்ச்சியே வேற மாதிரி போச்சுன்னாங்க. அப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன், உண்மையிலேயே நம்ம வந்து இது வரைக்கும் வந்து ஒடுக்கப்பட்டவரோட வழியை பற்றி நிறைய பேசுகிறோம், போராடுறோம், வரோம். நம்ம ஒருபோதும் இந்த இந்த பிரச்சனையை நம்ம பேசலையே. ஒரு பெ பெரிய கடைசியாக ஒரு பொண்ணு ஒருத்தவங்க பேசுனாங்க, அந்த நிகழ்ச்சியிலேருந்து வெளிநடப்பு பண்ணிட்டு போவாங்க. அவங்க வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பேசுவாங்க. அந்த அம்மா அம்பேத்கர் படிச்சதா, பெரியாரை படிச்சதா எதுவுமே படிக்கல. ஆனால் அவங்க வாழ்க்கையை அவங்க அவ்வளோ அவ்வளோ அழகாக வந்து அவங்களோட வாழ்க்கை எந்த அளவுக்கு ஒரு துயரம் மிகுந்ததாக இருக்குது, இந்த சமூகம் வந்து இந்த குற்ற சமூகம் வந்து அவங்களுக்கு எதிரான வன்முறையை எப்படி ஒரு கூச்ச நாச்சமே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்குன்றதை வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு போயிருப்பாங்க. இப்போ இதெல்லாம் எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறது, இந்த மக்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுனா, கதை தான் ஒரே ஆயுதம். கதையின் மூலம்தான் வந்து இந்த சமூகத்துக்கு வந்து நம்ம வந்து நம்ம விஷயங்களை சொல்ல முடியும். அண்ணன் கரண் கர்கி தான் சொல்லுவார், கதை மாந்தர்கள் மூலயமா நம்ம நியாயத்தை நம்ம ரொம்ப அழகா தெளிவா சொல்லிடலாம். நீங்க கற்று எழுதுனா புரியுமான்னு தெரியாது, கவிதை புரியலாம். ஆனா இந்த கதைகள் மூலம் அந்த மாந்தர்கள் மூலம் சொல்லும்போது நம்மளுக்கு வந்து அந்த வழி வந்து ரொம்ப அழகா கடத்தப்படும். அந்த வேலையை பிறைமதி வந்து அழகா செஞ்சிருக்கிறார். அதுல அந்த மூன்றாவது குழந்தையில மேபி அவர் வாழ்க்கையில நடந்திருக்கலாம், தெரியல எனக்கு. நீயும் அவர் வாழ்க்கையில நடந்திருக்கலாம், தெரியாது. இப்படி தான் வாழ்க்கையின் அனுபவத்துல இருந்து அவர் ஒன்று சொல்ல முயற்சி பண்றாரு. இப்போ இதுல வந்து எனக்கு கனெக்ட் ஆனது வந்து அந்த ரெண்டு கதைகள் வந்து அவனது மழையும் அப்புறம் அந்த வீடு தேடுற அந்த இது இருக்கு பார்த்தீங்களா. இந்த ந ஏன்னா இந்த நகரத்துல வந்து வீடு தேடுறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஒரு ஒரு நல்ல சேயிங் ஒன்று இருக்கும், திருமணத்துக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் இங்கே வந்து திருமணத்துக்கான ப்ரீ கண்டிஷன்ஸாக இருக்குதுன்னுவாங்க. அதே மாதிரி ஒரு வீ ஒருத்தன் வீட்டுக்கு வாடகைக்கு வர்றதுக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் இங்கே கண்டிஷனாக இருக்கும். உங்கள் வீட்டில் கை குழந்தை இருக்கா? ஆ இருக்குங்க. வீடு இல்லை. நீ இதெல்லாம் பிரச்சனை. இது சரி வந்து குழந்தை பெற்றுக்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
வீடு தான் வாடகை தரானா வேற எதனா பண்ண போறோம், இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் போனால் உங்கள் வீட்டில் சிசிடிவி கேமரா இருக்கும், நான் வெளியில இருந்தே உங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன், அக்செப்ட் பண்ணிங்கன்னா வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க போல. அந்த ஏன்னா டிவி கால ஒரு தோழர் இருந்தாங்க, அவங்க பேர் வந்து இரண்யா. அவங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூக பின்னணிலேருந்து வந்தாங்க. அவங்க கணவர் வந்து ஒரு நான் தலித், சாதி மறுப்பு திருமணம். அவங்களுக்காக அவங்க கணவர் வந்து ஒரு மாதம் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு. இந்த சுற்று வட்டாரத்துல வீடு தேடணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பாவம். கடைசியா ஒரு ஏழை தமிழன் கிடைச்சான். அவர் வந்து எல்லா வீடெல்லாம் ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்ட பிறகு கேட்டாரு, எங்களை ஊர்ல வன்னியர்னுவாங்க, எங்களை நாய்க்கர்னுவாங்க, உங்களை என்ன சொல்லுவாங்க? ஏன் வாய் சும்மா எங்களை மனுஷன்னு சொல்லுவாங்க. கூட இருந்து ஒரு டப்புன்னு சொல்றேன், மனவாடுதான் நானு. ஏன்னா ரெண்டுத்துல ஒண்ணு அவருக்கு சரி ஓகே.
ஓகேன்ற
ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசிட்டு போனவர் கூட தான் எதுவுமே வெளிப்படையா சொல்லலை, மறைமுகமா சொன்னாரு. மறை நான் என்ன சொல்றேன், வெளிப்படையா பேசலாம், தப்பு கிடையாது. ஏன்னா மலத்தை மலம் தானே சொல்ல முடியும், சாதியை சாதின்னு தான் சொல்ல முடியும். குடிப்பெருமை, குடி எப்படி சொன்னாலும் அது சாதி சாதி தான்.
எங்க சிலபஸ்க்குள்ள போறீங்க.
அவர் சிலபஸ்க்குள்ள போறேன்னா அது தேசிய சிலபஸுங்க.
ஜெயசுமங்கல் தான் வரப்போகுது.
அதனால வந்து அப்படி வந்து ஒரு ஒரு நல்ல அட்டம்ப்ட் பண்ணியிருக்கிறார் உண்மையிலே சொல்லணும்னா. ஆனா அந்த பேச்சாயின்ற இது வந்து எனக்கு இமயம் எழுதின கதையை வந்து எனக்கு அப்பப்ப ஞாபகப்படுத்துச்சு. அந்த பேச்சாயியுடைய, ஏன்னா பெத்தவன் தான் அந்த நெடுங்கதை வந்து. ஏன்னா நான் பெத்தவன் படிச்சுட்டு நான் வந்து கவுந்தடிச்சு படுத்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தேன். நான் ரொம்ப சில கதைகள் படிச்சுட்டு தான் அழுதுனேன். தீண்ட தீண்டாத வசந்தம், ஏழு தலைமுறை, அப்புறம் உன் அடிச்சுவட்டி நான், அந்த வரிசையில வந்து பெத்தவன். உண்மையிலேயே வந்து இந்த அன்மேரேஜபிலிட்டி வந்து ஒரு குற்றமான விஷயம் இல்லைங்களா? நீங்கள் ஒரு பையன் தேடுறீங்க, பொண்ணு தேடுறீங்கன்னா என்னென்ன கண்டிஷன் வைக்கலாம்? இவர் இந்த படி படிச்சிருக்கலாம்னு வைக்கலாம், இந்த பொருளாதார பின்புலம் இருக்கலாம்னு வைக்கலாம். ஆனால் வந்து இந்த சாதியில இருந்து தான் இருக்கணும் அப்படின்னு அது எப்படி அதை வந்து ஊர்ஜிதப்படுத்திக்கிறாங்கன்னு தெரியல இந்த சாதியில. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இன்னைக்கு வந்து கதையின் வடிவில் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான தேவை இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு வந்து ஒரு அறிவு இயக்கம் நடந்த ஒரு மாநிலம். இந்த அறிவு இயக்கம் வந்து பல விஷயங்கள் வந்து மற்ற மாநிலங்கள் பேசுறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு பேச ஆரம்பிச்சு. ஆஹ் அதுல கடைசியா வந்து ஒரு ஆலமரமா இருந்தவர் வந்து தந்தை பெரியார். அவருக்கு முன்னாடி நிறைய அந்த தொடர்ச்சிகள் இருந்தாலும் அதுக்கடுத்து வந்து அந்த ஆலமரத்து அந்த ஆலமரத்தோட நிழல்ல இன்னைக்கு வந்து அந்த அறிவு இயக்கம் நடந்துட்டு இருக்கு.
அப்படி இருக்கும்போது அந்த இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒரு சூழல் உண்டாயிருக்கு. அந்த அறிவியக்கத்தை அச்சுறு அந்த அறிவியக்கத்தை கேள்வி கேட்கிற விதமா அதை வந்து அதை ஒரு ஒரு பிற்போக்கு இயக்கமா காட்டக்கூடிய வகையில பல வேலைகள் நடக்கிற இந்த சூழல்ல இந்த மாதிரியான கதை வழியில நம்ம பேச வேண்டியது வந்து ஒரு கட்டாயம். ஏன்னா அயோத்திதாசர் ஒரு முறையை கையாண்டார். இங்கே ஒரு கதை சொல்லப்பட்டது, அந்த கதைக்கு மாற்ற அவர் ஒரு கதை சொன்னார், அது ஒரு உண்மை, அதை கதை வடிவுல சொன்னார். அந்த முறையை நம்ம கையாளணும். அதுக்காக நம்ம இந்த கதை சொல்ற பாணியை வந்து நம்ம கையில எடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த அவனது மலை வந்து ஒரு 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 என் நண்பர் விஜேந்திரனோட கவிதை இருக்கட்டும், அழகிய பெரியவன் தோழர் கூட அந்த மாதிரி ஒரு கவிதை எழுதியிருக்காரு. இந்த வீட்டு கூரையோட ஓட்டையில பார்க்காத வர மழையும் சூரியனும் ரொம்ப அழகா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே ஒவ்வொரு மழையின் போதும் அப்படியே வயிற்றுல வந்து புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடில இருந்தே அதான் நிலைமை. இந்த மழையினால வந்து எனக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சது இந்த வருஷம். அதை கூட என்னால் எடுக்க முடியல. தோழரோட காஷ்மீர் போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. நான் சொன்னேன், மழை வந்துடுங்க, என் நிலைமை என்னன்னே தெரியாது, இருக்கிறத காப்பாற்றணும், அதனால வந்து என்னால் வர முடியுமான்னு தெரியலன்னு. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த அந்த கதைகள்லாம் வந்து எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ஆனால் இன்னைக்கும் வந்து எந்த விஷயங்களும் மாறின மாதிரி தெரியல இந்த சமூகத்தில். சாதி வந்து ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் மாதிரி அப்கிரேட் ஆகிட்டே இருக்கு. அது வந்து தன்னோட வடிவங்களை மாத்திக்கிட்டு இருக்கே தவிர அது ஆனால் வந்து அது வந்து அதோட கொடூரங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கு. இசபெல் வில்கர்சன்ற எழுத்தாளர் சமீபத்தில் சாதி என்ற அந்த ஒரு புத்தகம் எதிர் வெளியீடு வந்தது, அவசியம் படிங்க. ஒரு ஆப்ரோ அமெரிக்கன் அவங்க ரொம்ப அழகா அந்த சாதின்ற விஷயத்தை பத்தி அது என்ன வேலை பண்ணுது அப்படின்றத சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க அந்த புத்தகத்துல, வெளிப்படையா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க வந்து ரொம்ப எளிதா எதிர்த்து போராடிடலாம், அதை அழிச்சிடலாம். ஆனா இந்த மாதிரி கண்ணுக்கே தெரியாம இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க பிரச்சனைன்னு உங்களுக்கு நிறுவுறதுக்கே உங்களுக்கு ஒரு பெரிய அதுக்கு உங்களுக்கு பெரிய மெனக்கெடல் ஆகும். அந்த வகையில வந்து இந்த விஷயங்கள் நம்ம பண்றோம் இருக்குல்ல, இது யார் பண்ணாலுமே நம்ம வாழ்த்தணும்னு நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல இருந்து பிரேமதியை நான் வாழ்த்தணும்னு நினைக்கிறேன். அவரு நல்லா பண்ணாரா நல்லா பண்ணலையா அதுக்குள்ள நல்லா பண்ணியிருக்காரு. ஏன்னா எனக்கு எழுத வரவே வராது. அண்ணன் எழு கரண் கார்கி இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு வேலை பண்ணாரு. என்ன பண்ணாருன்னா, ஏ இப்ப நான் வசிக்கக்கூடிய ப பகுதி இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு நகரச்சேரி. நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் இப்போ உன் பேரு முன்னாடி வந்து புளியந்த போட்டுக்கிட்ட அப்படின்னு. அது சும்மா ஏதோ ஒரு அடையாள அரசியலோ அந்த மாதிரியோ அதெல்லாம் கிடையாது. புளியந்தொப்புன்னாலே வந்து என்னன்னா ஒரு ரவுடி அந்த மாதிரி தான் இருப்பாங்க. நம்ம தான் வக்கீல் படிச்சிட்டோம்ல, அது போராடலாம் செய்கிறோம், கோர்ட்டுக்கெல்லாம் போகிறோம், டிவிலலாம் வரோம். சரி நம்ம பேர் முன்னாடி புளியந்தொப்புல புளியந்தொப்புன்னு போட்டுப்போம், புளியந்தொப்புலேருந்து இப்படியாப்பட்ட பசங்களும் வராங்க அப்படின்னு காட்டுவோம். அப்படி எனக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது வந்து அண்ணன் கரண் கார்கி தான்.
அவர் கதை மூலயமா வந்து அந்த வேலையை பண்ணார். அவர் எழுத்து மூலயமா எங்க ஏரியா அவரும் நானும் வந்து ரொம்ப நாள் சந்திச்சுக்கவே இல்லை. இயக்குனர்
அது வரைக்கும் நல்லா தான் இருந்தோம். அது வரைக்கும் நல்லா
இயக்குனர் ஜெகநாதன் அவருடைய மறைவுல தான் வந்து முதல் முறையா சந்திச்சிட்டோம். ஆனா இவர் எழுத்து இவருக்கு முன்னாடி எனக்கு அறிமுகமாயிடுச்சு. இவர் எங்க இருக்கிறான்னு தேடிட்டே இருந்தேன், திடீர்னு கண்ணில் ஆப்டா இருப்பல.
முடிஞ்சது கதை.
அதனால வந்து இந்த இந்த வரிசையில வந்து தோழர் பிறைமதி அவரும் வரணும்னு நான் நினைக்கிறேன். அவர் இன்னும் நிறைய எழுதணும். ஆனா ஒரே ஒரு சின்ன கோரிக்கை, நம்ம எதையும் அவசரப்பட்டு செய்யணும்னு அவசியம் கிடையாது. நிறைய ஒரு எழுத்து வந்து நிறைய பேரை டிஸ்டர்ப் பண்ணும். அது உங்க எழுத்து பண்ணுது கண்டிப்பா. இது வந்து சிலரை டிஸ்டர்ப் பண்ணும் இந்த எழுத்து. ஆனா வந்து நம்ம இன் இன்னும் கூட மெனக்கெட்டு ரொம்ப சில கதைகள்லாம் அவங்க மொழி ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆனா இன்னும் மெனக்கெட்டு நம்ம வந்து பிரம்மாண்டமா அடுத்த படைப்பு உங்க படைப்பு வந்து பிரம்மாண்டமா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். அந்த வகையில் நான் கதையை எதுவுமே சொல்ல, நீங்களே படிச்சுடுங்க, ஸ்பாய்லரா இருக்க விரும்பல. அதனால சொக்காரா வந்து அவசியம் எல்லாரும் வாசிங்க. நம்மள ஒருத்தர் பிறைமதி குப்புசாமி, அவர் ஏதோ வந்து அவர் ஒரு கணிதவாத்தியராக இருந்தாலும் எழுத எழுதியிருக்கிறாரு. அடுத்த முறை வந்து அவர் பள்ளி சிக்கல்கள் பத்திலாம் கூட எழுதணும். இல்ல வாதியாரா இருப்பாரு, ஏன் அதான் பேர் மாத்தி தானே எழுதுறாரு, பேர் மாத்தி தான் எழுதுறாரு, பிரச்சனை வராது. அந்த வகையில் அவர் வந்து நிறைய எழுதணும். ஏன்னா அவர் துறை சார்ந்து எழுதணும்னு நான் நினைக்கிறேன் இன்னும். ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு ரொம்ப மிக முக்கிய பிரச்சனை வந்து கல்வி. ஏன்னா இங்க கல்வி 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 இதை பேசிதான் வந்து ஆட்சி வரைக்கும் பிடிச்சிருக்கிறாங்க. ஒரு பொதுப்படையா பார்த்தா கல்வி நிலை நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். நான் சொல்ற கல்வி நிலை மோசமடைஞ்சதுன்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. இங்கே ஒரு வானர கூட்டம் இருக்கு, அது சொல்ற கல்வி நிலை மோசமடைஞ்சதுன்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. நான் அந்த வானர கூட்டம் இடத்துல இருந்து நான் இதை சொல்லலை, நான் சொல்றது வேற ஒரு இடத்துல இருந்து சொல்றேன். அதனால அந்த இடத்துல இருந்தும் குறிப்பா இன்னைக்கு அந்த சமூக நீதி கல்வி தொடர்பான அந்த விஷயங்களையும் உங்களை மாதிரியான ஆட்கள் தான் எழுத முடியும். ஏன்னா நீங்க ஒரு ஆசிரியரா இருக்கிறதுனால உங்க இது ஒரு கோரிக்கை, அந்த இடத்துல இருந்தும் நீங்க இதை பண்ணணும்னு நான் ஒரு கோரிக்கை வச்சுட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்புறம் கடைசியில் ஏற்புரை வழங்கும்போது நான் மறந்துடும். நான் ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிடுறேன். நான் தோ தோழர் சொன்னதுனால இந்த புளியந்தோப்பு அந்த பேர் பின்னால் இருக்கீங்களா, நான் நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலாம் இந்த டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்களே அடிக்கடி, நான் எடா குப்புசாமியா ராமசாமியா, இந்த குப்புசாமி ராமசாமிங்கிற பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு அது ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தரக்கூடிய ஒரு பேர் அது. இன்னமும் கூட என் பொண்ணுக்கிட்டே கூட குப்புசாமின்னு சொல்லி பாருங்க, சின்ன பொண்ணு சுத்து இங்கே இங்கே இருக்குது, அது குப்புசாமின்னு சொன்னாவே சிரிக்காது. அப்போ இந்த சமூகத்தில் உளவியல் ரீதியாகவே இந்த குப்புசாமி அந்த அந்த மாதிரியான பேரெல்லாம் குப்பு அப்படிங்கிற பேர்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நாம உளவியல் ரீதியாகவே நம்ம என்னவா இருக்கிறோங்கிறது தெரியும் எனக்கு. இதனால தான் எங்கள் அப்பா பக்கா குடிகாரர் தான்.
ஆனால் எங்கள் அப்பா பண்ண ஒரு வேலை ஒன்று இருக்குல்ல, இவன் ஆமாம் எப்போ ஏதோ ஒரு பெரிய, ஆனால் இவன் எப்படியாவது நம்மளை மாதிரி ஆக்காம இவனை நல்லா படிக்க வச்சுன்னு சொல்லிட்டு நான் என்ன என்னோட எம்எஸ்சி பிஎட் வரைக்கும் டபுள் எம்எஸ்சி, நான் டபுள் எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் சொன்னேன், என்னோட ஆப்ரேஷன் ரிசர்ச் பிஎட் இதை படிக்க வச்சார்ல, யார் படிக்க வச்சாலும் சொல்லணும்ல நான் இந்த சமூகத்துக்கு.
மது பிரியர்னு
அதை நீங்கள் வந்து யாரை நீங்கள் தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறீங்களோ அந்த குப்புசாமி தான் என்னை படிக்க வச்சான்னு சொல்லிட்டு நான் பிறைமதி குப்புசாமி நான் போட்டேன். தோழர் நினைவு தோழருக்கு என்னோட நன்றி தெரிவித்துக்கிறேன்.